டேய், யாரை பாத்திரா பிச்சைக்காரன்னு சொன்ன? நான் பிச்சைக்காரனா? டேய், இந்த பிச்சைக்கார வீட்டில் பொண்ணு எடுக்கிறவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? அவனும் எச்சலை பொறுக்கிறவன் தான்டா பிச்சைக்காரன் வீட்டில் பொண்ணு எடுப்பான். டேய் ராமசாமி, 5 தலைமுறையாக வாழ்ந்துட்டு இந்த ஊரில் பரம்பரை பரம்பரையாக நல்லது கெட்டது இந்த ஊர் மக்களுக்கு நாங்கள் எங்கள் மூளை மாத்தாண்டா அவங்களுக்கு நல்லது செஞ்சோம். நாங்கள் எங்கள் குடும்பம், டேய் எங்கள் குடும்பம் பெரிய ஆலமரம் மாதிரி. அதனால தான் 5 தலைமுறையாக இந்த ஊரில் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோம். நீங்கள் வெறும் வாழை மரம் மாதிரி. அலங்காரத்துக்கு வேணா நீங்கள் முன்னாடி நிற்கலாம், ஆனால் ஒரு புயல் காற்று கூட நீ தாங்க மாட்டடா. 100 வருஷம் ஆனாலும் சரி, 200 வருஷம் ஆனாலும் சரி, ஆலமரம் மாதிரி தழைச்சி நிற்கிறது எங்கள் குடும்பம்டா. இன்னொரு தடவை பிச்சைக்காரன்னு பேசுன மரியாதை கெட்டு போயிடும். ஜாக்கிரதை.